வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் ஒரு ரெண்டு மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் ஸ்பீடாக வந்து பார்க்கலாம். First topic bigbang bogan அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலுங்க. ரொம்ப ஃபேமஸான யூடியூப் சேனலு. நிறைய கருத்துக்களை அவர் வந்து பேசுவார். ஒரு டாபிக் எடுத்து அதை வந்து பேசுவார். அவர் வந்து ஒரு வீடியோவுடைய கடைசியில் வந்து ஒரு விஷயம் வந்து கேட்டிருந்தார், ஆடியன்ஸுக்கிட்ட கேட்டிருந்தார். என்னன்னா, தமிழக அரசுக்கு தலைவலியாய் மாறி இருக்கக்கூடிய ஒரு மலையின் வரலாறு பார்க்க போகிறோம், அது எந்த மலை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவுடைய கடைசியில் கேள்வி வந்து கேட்டிருந்தாரு. அந்த கமெண்ட் செக்ஷனை போய் பார்த்தீங்க அப்படின்னா அது அவரே சொல்கிறாரு, நான் இது மாதிரி கேட்டிருந்தேன், தமிழக அரசாங்கத்துக்கு தலைவலியாய் மாறி இருக்கக்கூடிய ஒரு மலையுடைய வரலாறை பார்க்க போகிறோம், எந்த மலைன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். ஆனால் கேட்ட உடனேயே கமெண்ட் செக்ஷனில் பூரா எல்லாருமே அண்ணாமலை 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 அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டு வச்சிருக்கீங்க. தமிழக அரசாங்கத்துக்கு தலைவலியாய் அப்படின்னு சொன்ன உடனேயே கீழே வந்து அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அதை நம்ம பார்க்க முடியுது. அவர் எந்த மலையை தெரியுமா சொல்ல வந்திருக்காரு, எதை பற்றி வீடியோ போட வந்திருக்காருன்னா, கல்வராயன் மலை பற்றி வீடியோ வந்து போட வந்திருக்காரு. கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் அருந்தி அறுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போனாங்க பார்த்தீங்களா. இந்த கள்ளக்குறிச்சி ரீஜியனில் கள்ளசாராயம் வந்து எங்கே தெரியுமா காய்ச்சப்படுது? கல்வராயன் மலைத்தொடர் இருக்குல்ல, அங்கே தான் கள்ளச்சாராயம் அதிகமாக காய்ச்சப்படுது அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே, அப்போ கல்வராயன் மலையை பற்றி, அந்த மலையுடைய பின்னணி என்ன, அங்கே யாரெல்லாம் வசிக்கிறது, எவ்வளவு பாப்புலேஷன் எவ்வளவு, இது குறித்து வீடியோ வெளியிடுறதுக்காக அவர் இந்த டாப்பிக்கை வந்து எடுத்திருக்காரு. கல்வராயன் மலை தான் அவர் வந்து பேச வேண்டியது. ஆனால் தமிழக அரசாங்கத்துக்கு ஸோ அதை வந்து ஒரு விடுகதை மாதிரி கேட்டிருக்காரு. தமிழக அரசாங்கத்துக்கு தலைவலியாய் மாறி இருக்கக்கூடிய ஒரு மலையை பற்றி பார்க்க போகிறோம், அது எந்த மலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனேயே எல்லாம் மலை அப்படின்னோடனே நம்ம மைண்டு டேரெக்டாக அண்ணாமலைக்கு தான் போகும். ஏன்னா அவர் தான் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் ரொம்ப ஒரு வலிமையான ஒரு எதிர்கட்சி தலைவராக, அரசாங்கத்துக்கு எதிராக டக்கு டக்குன்னு போராட்டம் நடத்துறது, ஏகப்பட்ட அறிக்கைகளை வந்து வெளியிடுறது, இது மாதிரி ரொம்ப ஒரு ஆக்டிவான பொலிட்டீஷியனாக அண்ணாமலை தான் இருக்காரு. அப்போ நார்மலாக எல்லாத்துக்குமே மைண்டு அண்ணாமலைக்கு தான் போகும். ஸோ அதனால தான் நிறைய பேர் கமெண்ட் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ நானாக இருந்தாலும் அப்படி தான் கமெண்ட் வந்து பண்ணியிருப்பேன். இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவு அப்படின்னா, பிரைவேட் செக்டாரில் ரிசர்வேஷன் இடஒதுக்கீடை கொண்டு வர முடிவு எடுத்திருக்காங்க. அமைச்சரவை அதற்கு ஒப்புதல் வந்து தெரிவிச்சிருக்கு. என்ன தெரியுமா ரிசர்வேஷன்? கன்னடர்களுக்கே தனியார் வேலைகளில் கன்னடர்களுக்கே முன்னுரிமைங்கிற மாதிரி ஐம்பது சதவீதத்திலிருந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் கன்னடர்களுக்கு ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக அரசாங்கம் முடிவு எடுத்திருக்காங்க. அதில் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா, அதாவது ஐம்பது சதவீத reservation for locals in management categories, management கேட்டகரிஸில் கன்னடர்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பிரைவேட் ஜாப்ஸில். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் மேனேஜ்மெண்ட் கேட்டகரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கன்னடர்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீத ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷனை எடுத்திருக்காங்க. இந்த பில்லுக்கு இப்போ வந்து கர்நாடகா அமைச்சரவை வந்து அனுமதி வந்து கொடுத்துருக்காங்க.
இப்போது இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டு, சும்மா அரசியலுக்காக இதை வந்து கொண்டு வர வந்து பார்க்குறாங்க. ஆனால் நீதிமன்றத்தில் இது நிற்பதற்கான வாய்ப்பே கிடையாது, நீதிமன்றம் அதை ஈஸியாக குவாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள், சட்ட வல்லுநர்கள்லாம் வந்து தெரிவிக்கிறாங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்பாக ஹரியானா கவர்மெண்ட்டும் இது மாதிரியான ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இதே மாதிரி சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ கோர்ட் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஹரியானா கவர்மெண்ட் கொண்டு வந்த அந்த சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து குவாஸ் வந்து பண்ணிருச்சு. அது மாதிரி கர்நாடக அரசாங்கத்துடைய இந்த முடிவும் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்குது. ஸோ இதை வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம், நீதிமன்றம் என்ன டிசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரொம்ப கவலையில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை வந்து பார்க்க முடியுது. eps உடைய கவலைக்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் தான். விக்கிரவாண்டியில் அந்த இடைத்தேர்தலில் நம்மளே போட்டியிடலை, அதிமுகவே போட்டியிடலை. அப்போ வாக்குகள் விழுகாது, ஓட்டே அவ்வளவா போலாகாது அப்படின்னு நினச்சிக்கிருந்தாரு. ஆனால் லோக்சபா தேர்தலை விட கூடுதலான வாக்குகள் வந்து இந்த பை எலெக்ஷனில் பதிவானுச்சு. இது ஃபர்ஸ்ட் பெரிய கவலையை இபிஎஸ்க்கு ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய வாக்குகள் வந்து யாருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு தெரியுமா? கொஞ்சம் திமுகவுக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, கொஞ்சம் பாமகவுக்கும் பாஜகவுடைய கூட்டணிக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை இபிஎஸ்க்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். எதுக்காக இந்த இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிச்சாங்க அப்படின்னு அங்கே லோக்கல்ல இருக்கக்கூடிய விழுப்புரம், விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய அதிமுகவினர் பயங்கர சோகத்தில் இருந்தாங்க. பெரிய ஒரு சோர்வை நிர்வாகிகளுக்கு ஏற்படுத்தியிருந்துச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி தேர்தலில் அந்த விக்கிரவாண்டி அந்த தொகுதியில திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அதிமுக கூட்டணிக்கு எவ்வளவு தெரியுமா டிஃபரன்ஸ் வாக்கு? கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகள் தான் வந்து டிஃபரன்ஸு. அப்போ போட்டியிட்டு இருக்கலாமே, போட்டியிட்டு ஜெயிக்க முடியலை அப்படின்னாலும் செகண்ட் பொசிஷனை வந்து நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா சரி அரசியல் காலத்தில் நம்ம தான் வலிமையான எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பையும் eps வந்து தவற விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பெரிய ஒரு சோர்வு அடைஞ்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய வாக்குகள் பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவுக்கும் பாஜக கூட்டணிக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இபிஎஸ்க்கு என்ன வருத்தம் அப்படின்னா, ஷிஃப்டான வாக்குகளை மறுபடியும் எப்படி நம்ம பக்கத்து கொண்டு வர்றது, விட்டுட்டோம் எப்படி திருப்பியும் நம்ம பக்கம் இழுக்கிறது அப்படிங்கிற பயங்கர யோசனை, கவலை இப்போ ஏற்படுத்தியிருக்கு, உருவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டாவை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.